நான் என்ன அவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேன் என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா இந்த மக்கள் ஏன் தான் இப்படி இருக்கிறாங்க என்னன்னு தெரியல. அதுவும் நம்மளை தெரிஞ்சவங்களே முக்கியமாக நம்மளை வந்து ரொம்பவே காயப்படுத்துவாங்க. ஏன் நான் சொல்ல வரேன்னா, என்னுடைய லைஃப்பில் நான் இதெல்லாம் ரொம்பவே ஃபேஸ் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக எனக்கு அப்போ தோணுச்சு, ஒவ்வொருத்தர் லைஃப்லேயும் கண்டிப்பாக இந்த மாதிரி தான் இருக்கும். அதுவும் நிறைய பேர் இப்போ பிகினர்ஸாக ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்குலாம் ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க இதை நினச்சி அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி கண்டிப்பாக நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்கு ஷேர் பண்ணலாம், கண்டிப்பாக அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணுறேன். அப்படி நான் என்ன தப்பு பண்ணியிருப்பேன் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் விரும்புனீங்கன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு அது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஹை பண்ணுற ஒரு பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இப்போ அது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஏங்க, எனக்கு ஒரு ரொம்பவே பெரிய டவுட்டு ரொம்ப நாளாக. ஏன்னா படித்தவங்க வந்து இந்த மாடுலாம் மேய்க்கக்கூடாதா, சாணி வாரக்கூடாதா அப்படின்றது எனக்கு ரொம்ப நாளாக ஒரு கேள்வி இருக்குது என் மனசுக்குள்ளே. ஏன்னா என்ன அப்பப்போ குத்தி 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 நோகடிக்கிறது வந்து இந்த ஒரு வார்த்தையை சொல்லி தான், படிச்சுட்டு சாணி வாடுறா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் என் மனசுக்குள்ளே வந்து ரொம்ப நாளாக ஒரு கேள்வி கேட்டுருந்துச்சு, படிச்சவங்க ஏன் சாணி வாரக்கூடாதா? இப்போ நம்ம வந்து ஒரு இடத்துல வெளியில் இப்போ படிச்சுட்டு ஸ்கூலுக்கு போனாலுமே மிஞ்சி மிஞ்சி போனால் எவ்வளோ கொடுப்பாங்க? 10,000 12,000, மிஞ்சி மிஞ்சி போனால் 15,000, அவ்வளோதான் கொடுப்பாங்க, சரிங்களா? அந்த காசோட டபுள் ரெண்டு மடங்கு வந்து நம்ம வீட்டிலேருந்து சம்பாரிச்சுக்கலாம் இது மூலிமா. இது ஏன் கேவலமான வேலையை நினைக்கிறாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஆனால் அவங்களும் அதே வேலை தான் செய்கிறாங்க. பட் இருந்தாலும் இதை வந்து நம்ம படிச்சுட்டு சாணி வாடுறது வந்து அவங்க வந்து ஒரு கேவலமாக நினைக்கிறாங்க. ஆனால் நான் வந்து அப்படி நினைக்கல. ஏன்னா நம்ம வந்து எதுக்காக இப்போ உழைக்கிறோம்? இப்போ ப்ரைவேட் ஸ்கூலுக்கே போனால் கூட நம்ம வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கோசரம் தான், பணத்தை வந்து மெயினாக வச்சுருந்தா ஸ்கூலுக்கு போகிறோம், சரிங்களா? இதுலேயும் அந்த பணம் வருது இல்லை, இதுவும் நம்ம நேர்மையான வேலை தான், இதுவும் நல்லா கௌரவமான வேலை தான். நம்ம வந்து யாரையும் ஏமாற்ற கிடையாது, யாரையும் வாயடிக்க கிடையாது, யாரையும் கெடுத்துட்டு நம்ம வந்து சம்பாதிக்க கிடையாது. நம்ம உழைப்பை போடுறோம், கௌரவமாக வேலை செய்கிறோம், சரிங்களா? இந்த மாடு கன்று பார்த்துட்டு காசு சம்பாதிக்கிறது இதெல்லாம் அவ்வளோ கேவலமான வேலையாக எனக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா நான் வந்து ரொம்பவே அனுபவப்பட்டிருக்கேன் இதனால். அதுவும் நம்ம பக்கம் அக்கங்கிறவங்க ரொம்பவே நம்மளை நோகடிப்பாங்க. ஃபர்ஸ்ட்லாம் நான் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கேன். அதுக்கப்புறம் தான் நான் வந்து யோசனை பண்ண ஆரம்பித்தேன், நம்ம ஏன் வந்து அவங்க சொல்கிறத காதில் வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த உலகத்தில் ஒருத்தர் வந்து வாழ்ந்தாலையும் அவங்கள பேசும், தாழ்ந்தாலையும் அவங்கள பேசும், சரிங்களா? அந்த மாதிரியான உலகம் இது. அதுவும் நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணாங்க, அதுவும் குறிப்பாக வந்து பெண்கள் தான். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணலாம், அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அவங்களுடைய லைஃப்பை கொண்டு போகிறதுக்கு. போடா இவ்வளோதானா தூக்கி போட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இதை ஷேர் பண்ணுறேன். ஏன்னா முழுக்க முழுக்க என்னுடைய லைஃப்பில் ஃபேஸ் பண்ணது. நான் ரொம்ப நாளாக ஃபீல் பண்ணேன் ஸ்டார்டிங்கில், இதுக்கு முன்னாடி கண்டினியூஸாக என்னுடைய வீடியோ ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், நான் வந்து ஃபஸ்ட்டு என்னுடைய ஜேர்னி வந்து ஒன்றுலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் தான் ஒவ்வொன்றா நானே வளர்த்தி 10 மாட்டுக்கு மேலே ரெடி பண்ணேன் அப்படின்றது. ஏன்னா அந்தளவுக்கு நான் ரெடி பண்ணும்போது என்னுடைய உழைப்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். ஏன்னா இப்போ நம்ம ப்ரைவேட் ஸ்கூலுக்கு போனாலே அங்கே வந்து நம்மளை வந்து சும்மா உட்கார வச்சுட்டு யாரும் சம்பளம் கொடுத்துறதில்ல. அவங்க கொடுக்குற 10,000னா அது எவ்வளோ, அதுக்கு எவ்வளோ அந்த கொடுக்குற காசுக்கு மீறினாலும் உழைப்பு வாங்கிடுவாங்க நம்மக்கிட்ட, சரிங்களா? ஆனால் இது அப்படி இல்லை. நம்ம வந்து எப்போனாலே நம்ம வேலை செய்யலாம், எப்போனாலே நம்மளால் முடியலையா கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு ரெஸ்ட் எடுத்து நம்ம வேலையை செய்யலாம். அதை விட மிச்சமாக வருமானம் இதில் நம்மளுக்கு வந்துடுது. அந்த நுணுக்கத்தை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து இதை வந்து ரன் பண்ணால் சரி. நான் அப்படி தான் ரன் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கஷ்டத்தில் நம்ம கூட யார் இருக்கிறாங்களோ அவங்க தான் நம்மளுக்கு உண்மையான ஒரு உறவு அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு அந்த மாதிரி எந்த ஒரு உறவும் கிடையாது. நான் கஷ்டப்படும் போது என் கூட இருந்தது இவங்க மட்டும்தான், நான் வச்சுருக்கிற மாடு மட்டும்தான். நான் ரொம்பவே கஷ்டத்தில் இருக்கும்போது என்னை கை கொடுத்து தூக்கி விட்டது இவங்க மட்டும்தான். அதனால் நான் என்றைக்குமே யார் என்ன தான் சொன்னாலுமே எவ்வளோ தான் பேசினாலுமே நான் வந்து இதை விட்டுட்டு இருக்க மாட்டேன். என் பசங்க எப்படியோ அந்த மாதிரி தான் எனக்கு இந்த மாடு எல்லாமே என்னுடைய லைஃப்பில் அந்தளவுக்கு ஒரு முக்கியமான பங்கு, என்னுடைய வளர்ச்சிலையும் சரி. அப்போ தான் யோசனை பண்ணி பார்த்து சொல்கிறவங்க சொல்லிட்டோம். ஏன்னா இந்த நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்ம நாலு காசு சம்பாரித்து நல்லா இருந்தாலுமே ஐயோ அவங்க நல்லா இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு வயித்தெறிவாங்க. நம்ம கெட்டு போயிட்டாலுமே ஐயோ அவங்க கெட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு வயித்தெறிவாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு கொண்டாட்டமாக இருக்கும், அவங்க கொண்டாடிட்டே இருக்கும். நம்ம வந்து நம்ம வேலையை பார்த்து நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருக்கலாம். நம்மளுடைய வளர்ச்சியை பார்த்து அவங்க வயிறு எரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாம் என்னுடைய தாட் வந்து ஆயிடுச்சு. ஏன்னா நான் சொல்கிறேன்னா நிறைய பேர் சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி தான் கஷ்டமாக இருக்குது, படிச்சுட்டு மாடு மேய்க்கிறான்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரியாக பேசுகிறான்னு சொல்லிட்டு. பேசுகிறவங்க பேசிட்டே தான் இருக்கும். என்றைக்குமே வந்து நம்மளுக்கு நம்மளை வந்து பழி சொல்லிட்டு இருக்கிறவங்க வந்து நம்மளுக்கான வழியை வந்து காமிச்சு கொடுக்க மாட்டாங்க. அதை தான் நான் என்னன்றேன்னா, நம்ம வந்து கஷ்டத்தில் இருக்கும்போது நீ இப்படி போப்பா, அந்த பாதையில் போனால் நீ முன்னுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே சொல்ல மாட்டாங்க, சரிங்களா? ஏன்னா எனக்கு வந்து அந்த மாதிரி யாருமே இல்லை. நம்ம வந்து முன்னுக்கு ஒவ்வொரு படியாக முன்னுக்கு வர்றதை பார்த்து தான் நம்மளை எப்படி கீழே சாய்ச்சி விடலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணி அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் வந்து அதிகம். அதனால தான் சொல்கிறேன், யாருமே நம்பாதீங்க. நீங்கள் பாட்டு உங்களுடைய உழைப்பை போடுங்க, கண்டிப்பாக முன்னேறிட்டு போயிட்டே இருக்கலாம். ஏன்னா கடவுள் வந்து நம்மளை பார்த்துட்டே தான் இருப்பாங்க. நம்ம வந்து உண்மையான உழைப்பை கொடுத்தா கண்டிப்பாக அந்த உழைப்பு வந்து எப்பயுமே வந்து நம்மளை வந்து ஒரு உயரத்துக்கு கொண்டு போகும் அப்படின்றது என்னுடைய வாழ்க்கையில் வந்து நான் ஒரு சிறு உதாரணமாக சொல்லுவேன். ஏன்னா நான் வந்து என்னுடைய லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணும்போது ஜீரோவிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஜீரோவிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி என்னுடைய லைஃப் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதே மாதிரி அவங்களுடைய எப்படி சொல்கிறது, வளர்ச்சின்றது ஒரே டைமில் வந்து டக்குன்னு பீக்குக்கு உயரத்துக்கு போயிடாது, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் போகும். அப்படி ஒரே டைமில் உயரத்துக்கு போகிறவங்க சல்லுன்னு சறுக்குன்னு வந்து கீழே விழுந்து அவங்க வந்து பாதாள சாக்க குழியில் போயிடுவாங்க, சரிங்களா? அந்த மாதிரி வந்து வளர்ச்சியும் நீடிக்காது. நம்மளுடைய உழைப்பு எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அதுக்கான பலன் கிடைக்கிறது வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு நம்மளுடைய வாழ்நாள் முழுவதுமே இருக்கும் அப்படின்றத நான் வந்து என்னுடைய லைஃப்பில் உணர்ந்தேன். அதை தான் என்னுடைய லைஃப்பில் இன்னுமே என் பசங்களுக்கும் சொல்லி கொடுத்து வரேன். எப்பயுமே வந்து நம்ம ஒழுக்கமாக இருக்கணும், யாருமே ஏமாற்றக்கூடாது, செய்யக்கூடாது.
அந்த மாதிரி தான் சொல்லிட்டு நான் சொல்லி கொடுத்து வளர்த்துவேன். கண்டிப்பாக நீங்களும் நிறைய பேர் சொன்னாங்க, எனக்கு கஷ்டமாக இருக்குது சிஸ்டர், என்னுடைய லைஃப் எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு தெரில அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. கண்டிப்பாக ஃபீல் பண்ணாதீங்க. நான் வந்து இதை விட ரொம்பவே எல்லாம் ஃபீல் பண்ணேன். கண்டிப்பாக ஒரு சில டைமில் நம்ம எதுக்காகடா வாழ்கிறோம், நம்ம ஏதாவது பண்ணின்னு போயிடலாமா அப்படின்ற அளவுக்குலாம் கூட கண்டிப்பாக வந்திருக்கிறேன். அதுக்கப்புறம் தான் யோசனை பண்ணேன், நான் வந்து முட்டாள்தனமான முடிவு எடுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் வந்து ஒரு சில டைமில் அந்த மாதிரி கஷ்டம் வரும்போது தோணும்போது அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து என்ன வந்து அனாலிசிஸ் பண்ணுவேன். ஏன்னா என் பசங்க வந்து யாரை நம்பியிருப்பாங்க, நம்ம படுற கஷ்டம் நாளைக்கு நம்ம பிள்ளைங்க படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் என்னை மீண்டு வந்து மறுபடியும் வந்து நான் ஓட ஆரம்பிச்சிருவேன். சரிங்களா? அன்னைக்கு வந்து ஸ்டார்டிங்கில் நான் நிறையவே தப்பான முடிவு எடுத்திருக்கிறேன் கண்டிப்பாக. அது எல்லாமே இப்போ நினச்சா எனக்கு வந்து ஒரு காமெடியாக இருக்குது உண்மையாக. சரி, நம்ம இதுக்காகவா இவ்வளோ ஒரு இப்படி ஒரு முடிவு எடுத்தோம் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், வாழ்க்கையில் கடவுள் கண்டிப்பாக நம்ம உண்மையான உழைப்பை போட்டால் கண்டிப்பாக கடவுள் வந்து அதுக்கான பலன் நம்மளுக்கு கொடுப்பாங்க. சரிங்களா? வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய லைஃப்பில் இந்த மாதிரி இருக்கான்னு மறக்க.